Welcome to Ammu's lifestyle. இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. இந்த வருடம் 2025 அன்று கங்காஸ்தானம் செய்கிற நேரம், தீபாவளி பூஜை செய்யும் நேரம், சதுர்த்தி நோன்பு நேரம், கேதார கௌரி நோன்பு நேரம், லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்று அமாவாசை வருகிறது. 20/10/2025லேருந்து 21/10/2025 வரை 2 நாளும் அமாவாசை திதி வருது. எந்த நேரத்தில் வருது, இந்த நோம்பெல்லாம் எடுக்கிறனால என்ன பலன் கிடைக்க போகுது, அனைத்து தகவலும் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருடம் கங்காஸ்தானம் செய்கிற டைம் பார்த்திங்கன்னா 3:30 டு 5:30 மணி வரையும். நீங்கள் இந்த நேரத்தில் பட்டாசு, பலகாரம், தீபாவளி பூஜை எல்லாம் 6 மணிக்குள்ளே நீங்கள் இந்த மட்டும் முடிச்சிடணும் 20ஆம் தேதி. அடுத்தது தீபாவளி அன்றைக்கு சதுர்தசி நோன்பு. அந்த நோன்பு பார்த்திங்கன்னா இது முக்கியமாக யாருக்கும் தெரியாது, நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. 9:15லேருந்து 10:15 மணிக்குள்ளே இந்த நோன்பு காலையில் எடுக்கணுங்க. அடுத்தது கேதார கௌரி நோன்பு. இந்த நோன்பை வந்து 21 நாள் விரதம் இருப்பாங்க, 14 நாள் இருப்பாங்க, 7 நாள் இருப்பாங்க. சில பேர் ஒரே ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு அமாவாசை நேரத்தில் இந்த நோன்பு எடுத்து எடுப்பாங்கங்க. 20/10/2025 அன்று அமாவாசை மாலை நேரத்தில் 4:14 நிமிடம் ஆரம்பித்து 21ஆம் தேதி 5:48 நிமிடம் மாலை வரையும் இருக்குங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சாயந்தர டைமில் 4:45லேருந்து 5:45 வரையும் இந்த நோன்பு எடுக்கலாம். அது இல்லாமல் 7:30 டு 8:30 வரையும் இந்த நோன்பு எடுக்கலாம். அடுத்தது 21ஆம் தேதி எடுக்கிற மாதிரி இருந்தால் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து இந்த நோன்பை எடுத்துக்கலாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா காலையில் 8 டு 9 நல்லாயிருக்கு, 10:45 டு 11:45 நல்லாயிருக்கு, சாயந்தரம் 4:45 டு 5:45 21ஆம் தேதி நல்லா இருக்குங்க. லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த பூஜை வந்து அமாவாசை டைமில் சாயந்தர டைமில் நீங்கள் பண்ணலாம். இந்த வருடம் வந்து 20ஆம் தேதியும் ஈவினிங்கே வர்றதுனால 20ஆம் தேதி மாலை நேரத்தில் 6 டு 8 லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது சிறப்புங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அமாவாசை தேதி 20ஆம் தேதி சாயந்தரம் 21ஆம் தேதி சாயந்தரம் வரையும் இருக்கிறனால நீங்கள் வந்து 21ஆம் தேதி காலையில் தான் அமாவாசை தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதனால் அமாவாசை படையல் தர்ப்பணம் பண்ணுறதுனா 21ஆம் தேதி காலையில் வச்சுக்கணுங்க. அடுத்தது தீபாவளி பூஜை செய்கிறதுனால நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும். கங்காஸ்தானம், புது துணி, பட்டாசு, பலகாரம் இதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு பண்ணுறதுனால ஐஸ்வர்யம் கொடுக்கும், செல்வம் பெருகும். அதனால தான் இந்த பூஜையை செய்கிறாங்கங்க. சதுர்திசி நோன்பு. இதோட பலன் பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி, குடும்ப நன்மைக்காக இந்த நோன்பு எடுக்கிறாங்கங்க. அடுத்தது கேதார கௌரி நோன்புங்க. தீர்க்க சுமங்கலி வரம், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள், ஆயுள் ஆரோக்கியம் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும் சக்தி வாய்ந்த நோன்புங்க. அன்னை பார்வதி தேவி சிவனுடைய இடப்பாகத்தில் அமர்றதுக்காக, அதாவது அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் இந்த நோன்பு அனுஷ்டிச்சிருக்காங்கங்க. இமயமலையில் கேதார பகுதியில் சுயம்பு லிங்கமாக இருந்த கேதாரீஸ்வரரை வழிபட்டு பார்வதி அன்னையார் வந்து வழிபட்டிருக்காங்க. அதனால் இந்த நோன்பு கேதார கௌரி நோன்பு என்று ஆயிற்றுங்க. அடுத்தது லக்ஷ்மி குபேர பூஜையினால் பலன்கள் சொல்லவே வேண்டாம். ஐஸ்வர்யம், அஷ்ட ஐஸ்வர்யம், தன தானியம், செல்வ வளர்ச்சி நமக்கு பஞ்சமே வராதுங்க. மிக சிறப்பான பலனை தரக்கூடிய பூஜைங்க. அதுவும் தீபாவளி அன்று அமாவாசை திதியில் நம்ம இந்த பூஜையை செய்கிறதுனால மிகப்பெரிய சிறப்பான பலன் கிடைக்குங்க. இப்பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.